ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாப்பாடு நெல்ச்சோறு, சோறு தான், புளிக்குழம்பு.
ஆ ம் புளிக்குழம்பு.
ஆமாம், முட்டை.
ஆ முட்டை.
ஆமாம்.
ம் இன்னொரு கூட்டு இருக்கே.
ம் இன்னொரு கூட்டு அதான் பயிறு, தட்டாம்பயிறு.
தட்டாம்பயிரா?
ம் ம் சூடு சோறு தான்.
தட்டாம்பயிறு புளிக்குழம்பா? பழைய கஞ்சா எப்படியா? சூடு சோறு தான். ம் நீங்கய்யா
ஆ நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா?
ஆமாம், அதான் நெல்லிச்சோறு தான், பழைய சோறு, ஆ
என்ன சாப்பாடு? ஆ ம்
புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்கறி.
பழைய கஞ்சி, வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
ஆ ஆ புளிக்குழம்பு.
சொல்லுங்க. பழையஞ்சி கலக்கி குடிச்சுக்கிட்டு இருக்கா.
ம்
பார்த்து பார்த்து பார்த்து
குடிங்க குடிங்கம்மா.
வியாபாரி முட்டை வச்சு சாப்பிட்டாருன்னா.
நீங்கள் என்ன சாப்பாடுமா?
நாங்கள் பழைய சோறு,
ஆ
ரசம், ஒரு கூட்டு வச்சிருக்கு.
ஆ என்ன கூட்டுமா?
ஐயோ அது சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. வெண்டைக்காவா?
பீன்ஸு பீன்ஸு.
பீன்ஸா? பழைய சாப்பாடை வந்து பிழிஞ்சு வச்சு குழம்பு ரசம் ஊற்றி சாப்பிட்றீங்க.
ஆமாம், ரசம் ஊற்றி. ஆமாம் ஆமாம்.
பீன்ஸ் பொரியல். ஆ அக்கா நீங்க நீங்கள் என்ன சாப்பாடுக்கா?
ரசம்.
ரசமா?
ஆமாம்.
கூட்டுக்கா?
சேனக்கிழங்கு.
சேனைக்கிழங்கா?
ஆமாம்.
பார்க்கலாமா? பழைய சாப்பாடா இல்லை இப்போ சுடுசோறு தான்.
இல்லை, சுடுசோறு தான்.
நீங்கக்கா?
தோசையா.
தோசையா? தோசை சாம்பாரா?
சாம்பார்.
நீங்கம்மா?
நாங்கள் வெறும் ரசம்,
ரசமா? வேற என்னம்மா கூட்டு?
வேற ஒன்றுமே இல்லை, வெறும் ரசம்.
வெறும் ரசம்.
பாருங்க.
நீங்கம்மா?
நான் தட்டாம்பேர் புளிக்குழம்பு நேற்று வச்சது.
தட்டாம்பயிறு நேற்று வச்ச புளிக்குழம்பா?
ஆமாம், பழையஞ்சில காலைல சுடு ஆமாம்,
பழைய கஞ்சா? காலையிலே சுடுசோறு செஞ்சுட்டீங்க. ஆ அக்கா, இப்போது நிறைய காலையில் நம்ம பழைய மக்கள் வந்து கஞ்சி சாப்பாடுலாம் அதிகமாக சாப்பிடுவாங்க.
கஞ்சி இருக்கு. அது மத்தியானத்துக்கு தான் கொஞ்சம் பழைய கஞ்சி குடிச்சுக்கிடுவோம்.
ஓ, மதியம் இப்போ கொண்டு வந்திருக்கீங்க, பழைய கஞ்சி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
சரிங்க. காலையிலலாம் முன்னாடி நம்ம நிறைய பழைய கஞ்சி தானே.
அது நிறையா அப்படி இருக்கு.
அப்படி பழைய கஞ்சி குடிக்கும்போது பழைய கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன குழம்பு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், என்ன கூட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்? நீங்கள் என்னதுக்கா?
கருவாடு மிளகா அவிச்சா நல்லாயிருக்கும். கருவாடுங்க
கருவாடு. ஆ
நல்லாயிருக்கும்.
ஆ
வெங்காயம் தக்காளி வதக்கினா நல்லாயிருக்கும்.
வெங்காயம் தக்காளி வதக்கி கஞ்சி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம், கஞ்சி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
கருவாடு தக்கா மிளகாவும் நல்லாயிருக்கும். ஆ இருக்கும்.
பாவக்காய் வதக்கினா நல்லாயிருக்கும், தக்காளி மிளகா வதக்கினா நல்லாயிருக்கும், கருவாடு நல்லாயிருக்கும்.
ம் ம் கருவாடு நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ம்
எனக்கு கருவாடு பிடிக்கும், ஊறுகாய் பிடிக்கும்.
ஊறுகாய். ம் நீங்கக்கா?
பழைய சோத்துக்கு நல்லாயிருக்கும். தயிர்,
உருளைக்கிழங்கு கூட்டு நல்லாயிருக்கும்.
உருளைக்கிழங்கு கூட்டு. பழைய கஞ்சிக்கு வந்து உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ம் கருவாடு நல்லாயிருக்கும்.
கருவாடு நல்லாயிருக்கும்.
ஊறுகாய் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம்.
என்னம்மா? பழைய சாப்பாட்டுக்கு ரொம்ப.
ஊறுகாய் துவையல் அரைப்போம், வத்தல் பொரித்து வத்தல் வச்சு சாப்பிடுவோம்.
ஆ ஆ என்ன வத்தல்மா? ம மிளகா வத்தல்.
மிளகா வத்தல். ம்
இதெல்லாம் வந்து பழைய சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அம்மா, பழைய பழைய சாப்பாட்டுக்கு இப்போ நீங்கள் பழைய கஞ்சிக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றீங்க. இது போல் வந்து பழைய கஞ்சிக்கு என்ன குழம்பு கூட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
மோர் வத்தல்.
மோர் வத்தல். ம்.
ஆ, பழைய கஞ்சிக்கு கருவாடு மிளகா விரும்பி சாப்பிடுவோம்.
கருவாடு.
ஆமாம்.
ம். வேறு?
மித்த மாதிரி புளிக்குழம்பு, இப்படி குழம்பு, பழைய குழம்பு சூடு பண்ணி சாப்பிடுவோம்.
ம். நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆனால் பழைய சாப்பாட்டுக்கு பிடிக்கிறது எங்களுக்கு, எனக்கு நெத்திலி கருவாடு நல்லா வதக்கி நல்லா பிடிக்கும்.
நெத்திலி கருவாடு. ம். ம்.
தயிர் மோர் வச்சுருப்போம், அதை வச்சு சாப்பிட்டுக்கிறது.
ம்.
பழசு தான் அதிகமாக பிடிக்கும்.
ம்.
ம். எங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம் அவங்ககிட்ட இருக்காது.
ம். என்னண்ணா?
இல்லை, எங்களை மாதிரி உழைக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற ஆரோக்கியம் வசதி உள்ளவங்ககிட்ட இருக்காதுங்க. உடம்பு தெம்பு. ஆ ஆமாம் ஆமாம், அதில் உறுதி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம். ம். உங்களுக்குமா உங்களுக்கு பிடிச்ச கஞ்சிக்கு பழைய
நல்லா கேளுங்க, சிரிக்காங்க.
ஏ
இப்போ பழைய சாப்பாட்டுக்கு உங்களுக்கு எனக்கு இந்த குழம்பு இந்த கூட்டு இருந்தால் ரொம்ப பிடிக்குன்னா எது பிடிக்கும்?
இன்னைக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்காது, பார்த்துக்கோங்க.
சாம்பார் பிடிக்கும், சுட வச்சுருந்தா
நான் இப்போ ஆள் பூரா தெளிவாக இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சுட வச்ச சாம்பார்.
சாம்பார் நல்லா பிடிக்கும் கஞ்சிக்கு.
ம்.
கருவாடு மீன் பிடிக்கும்.
போட்டா பார்த்துட்டோம்.
கருவாடு மீன்.
வதக்க அது மாதிரி இருந்தால்.
ம்.
கொஞ்சம் கொண்டாங்க, பார்த்துருவோமா, பார்க்கலாமா?